இப்ப நீ எதுக்கு தாத்தா போட்டோவை கேக்குற? அம்மாச்சி ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களும் தாத்தாவும் இருக்க மாதிரி ஒரு போட்டோவை கிஃப்டா பண்ணலாம்னு யோசிச்சேன். அப்படி மட்டும் வரைஞ்சு கொடுத்தாங்கன்னு வையேன், சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கும். அம்மாவோட பிறந்த நாளைக்கு எல்லாரும் போலான்னு சொன்னீங்களேங்க, அது உண்மைதானே? ஆமாடி, அது நிஜம்தான். இல்ல நான் கூட நீங்க ஏதோ தூக்கு கலக்கத்துல உளறிட்டீங்களோன்னு நினைச்சேன், அதான் காலையில மறந்துடுவீங்களோன்னு நினைச்சேன். இருங்க, இத எல்லார்கிட்டயும் சொல்லிடலாம். சரவணா, மயிலு, சுகன்யா எல்லாரும் வாங்க. கோமதி அம்மாவோட பிறந்த நாளைக்கு நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போறோம். அவங்க பிறந்த நாளை சிறப்பா கொண்டாடுறோம். வேணும்னா நம்ம அம்மாச்சியை கூப்பிட்டு இங்க பிறந்த நாள் கொண்டாடலாம்ப்பா. அவங்க கொண்டாடுற பிறந்த நாளைக்கு நம்ம போக வேண்டாம். அத்தை ஆசைப்பட்டு சொல்லியிருக்காங்க ஒரே காரணத்தினாலதான் நம்ம எல்லாரும் பிறந்த நாளைக்கு போக போறோம். அங்க ஏதோ பிரச்சனை எதுவும் ஆகாதுல? அப்படி ஏதாச்சும் அங்க வழக்கம் போல பிரச்சனை ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம அமைதியா வந்துட வேண்டியதான். ஆமா, மாமா எப்படி இதுக்கு சம்மதிச்சாரு? எங்க அம்மா தான் பேசியிருப்பாங்க. பேசி போராடி எப்படியோ சம்மதிக்க வச்சிருப்பாங்க. என் கண்ணுல கண்ணீரை பார்த்த உடனே உங்க அப்பா உடனே சம்மதிச்சிட்டாடா. அத்தை வீட்டுல இருந்து அப்பத்தா பிறந்த நாளைக்கு அன்னதானம் போடுறாங்களாம். நம்ம எப்படின்னு அதை ஒத்துக்க முடியும்? நம்ம குலதெய்வ கோயில், அதுல கோமதியும் அவ குடும்பமும் காலடி எடுத்து வைக்க கூடாது. ஒரு நாளாச்சும் என் பொண்ணோடையும் அவளோட குடும்பத்தோடையும் சந்தோஷமா நான் இருந்துட்டு போறேனே. வேணாம் சக்தி, நம்ம யாரையும் தடுக்க வேண்டாம். அவங்க அன்னதானம் போடட்டும். நீங்க எல்லாரும் நடந்ததை எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. கோமதியும் ராஜியும் நம்ம முகத்துல பூசின கரிய மறந்துட்டீங்களா? ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம பட்ட அவமானம் எல்லாத்தையும் மறந்துட்டியானே? யாரும் எதையும் மறக்கல சக்தி. அவங்க கோயிலுக்கு வரதுனால ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர போகுதுன்னு அர்த்தம் இல்ல. ஆமா, நீ கேக்குறது நடக்கும், கவலைப்படாத.